விநாயகர் தந்தம் உடைந்ததற்கான மூன்று காரணங்கள் பற்றி பார்ப்போம். 1. மகாபாரதம் எழுதும்போது ஒரு நாள் வேதவியாசர் மகாபாரதம் எழுத வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக எழுத்தராக விநாயகரை அழைத்தார். விநாயகர், நான் எழுதும்போது நீ சொல்வதை நிறுத்தக்கூடாது என்றார். அதற்கு வியாசர், நீ எழுதும்போது அர்த்தம் புரிந்த பிறகே எழுத வேண்டும் என்றார். இப்படி இருவரும் ஒப்பந்தம் செய்தார்கள். விநாயகர் வேகமாக எழுதிக் கொண்டிருந்தார். திடீரென்று அவரது எழுத்துக் கருவி உடைந்தது. உடனே அவர் தாமதம் செய்யாமல் தன் வலது தந்தத்தை உடைத்து எழுத்துக் கருவியாக பயன்படுத்தினார். இதனால் மகாபாரதம் முழுமையாக எழுதப்பட்டது. 2. பரசுராமருடன் ஏற்பட்ட சண்டை. பரசுராமர் சிவபெருமானை தரிசிக்க வந்தார். அப்பொழுது விநாயகர் அவரை நிறுத்தினார். அப்பா ஓய்வில் இருக்கிறார், யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று. பரசுராமர் கோபத்தில் வலுக்கட்டாயமாக உள்ளே செல்ல முயன்றார். விநாயகர் தடுத்ததால் பரசுராமர் பரசு கோடாரி எறிந்தார். அது சிவபெருமானின் பரிசு என்பதால் விநாயகர் அதை தடுத்தாலும் ஒரு தந்தம் உடைந்தது. 3. சந்திரனுடன் நடந்த சம்பவம். ஒரு முறை விநாயகர் பெரும் விருந்தை உண்டுவிட்டு வண்டியேறிச் சென்றார். வழியில் அவர் விழுந்தார். அதை பார்த்த சந்திரன் நிலா சிரித்தான். கோபமடைந்த விநாயகர் சந்திரனுக்கு சாபம் கொடுத்தார். உன்னை பார்க்கும் யாரும் குற்றவாளியாகி விடுவார்கள் என்றார். சந்திரன் மன்னிப்பு கேட்ட பிறகு விநாயகர் கோபத்தில் தன் தந்தத்தை உடைத்து எறிந்தார் என்று ஒரு கதை சொல்கிறது.